ஏய் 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 ஏய், லைசன்ஸே வாங்காம ஓடுறீங்களா? விட மாட்டேன். இல்ல, ஏய் ஸ்டாப். வா வா. குப்பை தொட்டி அசிங்கப்படுத்துறீங்களா? ஏய் நில்லுங்க. ஏதோ பெரிய நாய் போல் இருக்கு, இன்னைக்கு பிடிக்காம விடக்கூடாது. சிக்கிக்கிச்சு சிக்கிக்கிச்சு. என்ன ஜாலியா இருக்கு, இவ்வளவு கனமா இருக்கு. வா. ஐயோ யோ, நாய்க்கு சுருக்கு போட்டா நீ உள்ள இருந்து வர.
இப்ப எல்லாம் நாய் உள்ள இருக்கிறது இல்ல, நாங்க தான் இருக்கோம். நாங்க போனதுக்கு அப்புறம் அது வரும்.
இந்த சிஸ்டம் எவ்வளவு நல்லா இருக்கு.
இது வெள்ளக்காரன் காலத்தில இருந்து இருக்கு தம்பி.
பிச்சை எடுக்கிறது இலை கொடுக்கறத விடவே மாட்டீங்களா?
இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டும், பறந்து கெடுக உலக ஏற்றியான் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தைய திருவள்ளுவர் எழுதி வச்சுட்டு போயிட்டாரு.
அதுக்கு அர்த்தம் என்ன?
பிச்சை எடுத்து தான் ஒருத்தன் உயிர் வாழணும்னு விதி இருந்துச்சுன்னா அவனை படத்தை கடவுளை ஒழிச்சு கட்டுன்னு எழுதி வச்சிருக்கிறாரு. கடவுளையும் ஒழிக்க முடியல, எங்களையும் அழிக்க முடியல.
யோ, உனக்கு குரல் எல்லாம் தெரியுமா? என்கிட்ட கேட்காத, எனக்கு நாயை பிடிக்கத்தான் தெரியும்.
அந்த நாயை பிடிச்சிட்டு போய் என்ன ஆகாரம் போடுறீங்க?
வரிக்கு போற எலும்பு.
அது மாதிரி என்னையும் பிடிச்சுக்கிட்டு போய் ஆகாரம் போடுங்க.
அட யாரா இவன் பைத்தியக்காரனா இருக்கான். மூணு நாள் அடைச்சு வைப்போம், நாலாவது நாள் கரண்ட் வச்சு கொண்டுடுவோம்.
அது மாதிரி எனக்கு மூணு நாள் ஆகாரம் போட்டு நாலாவது நாள் கொண்டு இருக்காங்கிறேன்.
உன்னை கொண்டு போய் என்ன செய்யறது? நாய் தோலாவது ஃபாரின் அனுப்புறோம். உன் தோலை எவனுமே வாங்க மாட்டான்.
அப்போ நம்ம தோல் எதுக்குமே உதவாதுங்களா?
நம்ம தோலா உன் தோல்னு சொல்றா. உங்ககிட்ட பேசுறதுக்கு பத்து நாயை பிடிச்சிருப்பேன்.
ஐயா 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 ஐயா.
ஓடா நாயே. ஏய் நில்லு, ஓடாதீங்க, ரொம்ப வெறுப்புல இருக்கேன், ஓடாதீங்க. ஓடாத, ஓட சொன்னா கேளு, ஓடாத. ஏய் ஓடிட்டியா? ஏய் கட்டி போட நாயே.
யோ யோ யோ, ஏன் நாயை பிடிக்கிற?
லைசன்ஸ் இல்லாட்ட எதையும் பிடிப்போமா?
ம், முகமடி திருடங்களும் முடிச்ச அவக்கிங்களும் வராங்க, அவங்கள பிடிக்காதீங்க. அவங்கள பார்த்து கொலைச்ச சிக்னல் கொடுக்குது பாவம், இதை பிடிக்கிறீங்களே.
அவங்க அப்படி சொல்லி பஞ்சாயத்துல உத்தரவு போடலாமா?
எப்படி போடுவாங்க? வர்றதே அவங்கதான். நாய் குலைக்கிறது அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு போல இருக்கு, அதான் பிடிக்கிறீங்க.
சு, அரசியல் பேசாத. இங்க வருமா, அடுத்த தடவை வருவேன், நாய்க்கு லைசன்ஸ் வாங்கி வைக்கணும். இல்ல புடிச்சிட்டு போயிருவேன். ஆமா. எங்க காணோம்?
யோ, என்னைய பாக்குற?
இன்னும் உனக்கு கல்யாணம் ஆகலையா?
அது எப்படி கண்டுபிடிச்ச?
கழுத்துல லைசன்ஸ் இல்லையே.
ஏயா, எதையுமே நாய் டைப்ல தான் நீ பேசுவியா?
ஏயா ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
கேளு.
இந்த நாய்ங்கெல்லாம் தெருவுல போகும்போது ஒண்ணு ஒண்ணு பார்த்து கொலைக்குது, உருமுது, கடிக்குது. பிடிச்சு வேன்ல போட்டா பேசாம நிக்குது. அது ஏயா?
புடிபட்டா எல்லாமே அப்படித்தான். அது நாயா இருந்தாலும் சரி, நம்மளா இருந்தாலும் சரி.
நல்ல தமாஷா பேசுற, ஆனா நாய் பிடிக்கிற ஆளா இருக்கிற, அதான் எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிக்கிறதான் தொழில். நானாவது பரவாயில்ல, நாயை பிடிக்கிறேன். ஊருக்குள்ள எத்தனை பேரை போலீஸ் நாயை தேடிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, பல பேர் இருக்காங்க, ரொம்ப மோசமான ஆளுங்க.
ஆமா, உனக்கு அப்பா அம்மா கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
ஏன் ஏன் மேல உனக்கு அவ்வளவு அக்கறை?
வேற ஒண்ணும் இல்ல, ஒரு பொண்ணு தனியா கஷ்டப்பட்டா என் மனசுக்கு தாங்காது, அதுதான் விசாரிச்சேன்.
அவங்க எல்லாம் இருந்திருந்தா நான் ஏன் இப்படி தனியா சைக்கிள் கடை நடத்தி கஷ்டப்படணும்? ஒண்டி கட்டதான்.
நல்ல கட்டதான். வேற ஒண்ணும் இல்ல, லைசன்ஸ் வாங்கி வாங்கி கட்டி கட்டி என்ன பண்ணலாம்னா என்ன பண்ணலாம்னா என்ன செய்யறது? வாய வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க, விழுந்து கடிச்சு போடுறீங்க. எம்ஏ பிஏ படிச்சவங்க கூட தெரிய மாட்டேங்குது, சவட்டு மேனி கடிச்சு போடுறீங்க. நான் புடிச்சு உங்களை கொல்ல வேண்டியதா இருக்கு. என் தொழில் அப்படி இருந்தாலும் என்ன மன்னிச்சிருங்க. பாப்பா, ஃப்ரெண்டு இல்ல காத்து கம்மியா இருக்கு, கொஞ்சம் அடிக்கிறியா?
சார், இந்த வண்டிக்கு ஸ்பெஷலா காத்தடிக்கணும். ஒரு வீலுக்கு எட்டனா ஆகும்.
காசை பத்தி கவலை இல்ல, எனக்கு காத்து தான் முக்கியம்.
அவருக்கு முடி இல்ல, இவருக்கு முடி இருக்கு. அது அரை டிரையரு, இது டிப் டாப்பு. சேச்சா, அவரா இருக்காது, ஒருவேளை கூட பிறந்தவரா இருக்கணும்.
ஆமா, அப்ப இருந்து என் முகத்தையே பாத்துக்கிட்டு இருக்கியே, அப்படி என்ன என் முகத்துல அட்ராக்ஷன் இருக்கு?
நான் ஒண்ணு அட்ராக்ஷனுக்காக பாக்கல, ஒரு அடையாளத்துக்காக பாக்குறேன். ஏங்க, உங்களை ஒரு சந்தேகம் கேட்கலாமா?
சந்தேகம் இல்லாட்ட ஏது பொம்பளை கேளு.
உங்களுக்கு ஒரு தம்பியோ இல்ல அண்ணனோ இருக்காங்களா?
எல்லாருக்கும் பொதுவாக ஒரு அண்ணா இருந்தா இப்பொழுது நம்மிடையே அவர் இல்லை.
அந்த அண்ணாவை தான் எல்லாருக்கும் தெரியுமே, உங்களுக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்களான்னு கேட்டேன்.
அப்படி யாரும் இல்ல. ஆமா, ஏன் கேக்குற?
இல்ல, நேத்து உங்களை மாதிரி ஒருத்தனை பார்த்தேன், ஆனா அவனுக்கு முடியல, வழுக்க மண்டை.
உலகத்துல ஒரே மாதிரி அஞ்சு அஞ்சு பேர் இருக்காங்களாம். ஹிட்லர் மாதிரி அஞ்சு பேரு, நெப்போலியன் மாதிரி அஞ்சு பேரு, நம்ம கென்னடி மாதிரி அஞ்சு பேரு. நீ சொல்றத பார்த்தா என்ன மாதிரி ஒரு அஞ்சு பேர் பிறந்திருக்கலாம். ஆமா, நீ சொல்ற ஆளு என்ன ஒர்க் பண்றாரு?
நாய் பிடிக்கிற வேலை.
Oh my God, what a pity, what a pity. அடச்சை, என் உருவத்துல அப்படி ஒருத்தனா? நான் எவ்வளவு நன்றி உள்ள பிராணி, அதை புடிச்சு கொடுத்தாலும் சம்பாதிக்கணுமா? அந்த சோறு அவன் உடம்புல ஒட்டுமா?
ஏன் சார் இதுக்கு போய் இப்படி வச்சுக்கிறீங்க?
பின்ன என்னம்மா, நான் எவ்வளவு ரெஸ்பெக்டான ஆளு, போய் போய் ஒரு நாய் பிடிக்கிறோட என்ன கம்பேர் பண்ணிட்டியே. Oh my God, what a pity, what a pity.
நீங்க எங்க சார் வேலை பாக்குறீங்க?
அஞ்சு பஞ்சாயத்துக்கு பொதுவா ஒரு ஆபீஸ்ல இருக்கேன்.
அஞ்சு பஞ்சாயத்தா? அடே அப்பா.
ஆமா, உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
ஆ, ஒரு வீலுக்கு ஐம்பது பைசா.
ஐம்பது பைசா. இந்தாங்க வச்சுக்கோங்க.
என்னங்க இது ஐம்பது பைசாக்கு ஐம்பது ரூபாய் கொடுக்குறீங்க?
பரவாயில்ல வச்சுக்கோங்க.
சில்லறை இல்லைங்க.
அப்பப்ப காத்து வாங்கல வந்து நான் கழிச்சுக்கிறேன். வரட்டுமா? பை பை. கடையை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஏதாவது காசு வேணும்னா என்கிட்ட கேளுங்க. வட்டி கிட்டி வாங்கி கஷ்டப்படாதீங்க. வரட்டுமா? அடிக்கடி வருவேன்.
என்ன சரசு சைக்கிள் மேலே வாரே?
அது ஏன் கேக்குற? நேத்து ஒருத்த சைக்கிளை எடுத்துட்டு போனா ஆளையே காணோம். அவனை தான் தேடிட்டு வரேன்.
ஆச்சா, கலெக்ஷன் எப்படி? வட்டி தேறிச்சா?
என் நிலைமையில நேர்லயே பாக்குறியே, ஒவ்வொருத்த பின்னாலே லோ லோ லோன்னு அலைய வேண்டியதா இருக்கு.
ம் ம் எலெக்ஷன் வந்தா கலெக்ஷன் வரும்.
எப்படியா கலெக்ஷன் வரும்? எங்க வருது? ஜெயிச்சவன் காசு கொடுக்காமே போயிடுறான், தோத்தவன் சைக்கிளோட போயிடுறான்.
சரசு, கசம்சே சொல்றேன், ஊரு மேலே நம்மள் வட்டி வாங்க போகும்போது நிம்மளையும் நம்மளையும் கனெக்ட் பண்ணி கசா முசான்னு பேசிக்கிறாங்கோ.
என்னையா பேசிக்கிறாங்க?
<laughs> நிம்மளுக்கு இந்த சைக்கிள் ஷாப் வைக்கிறதுக்கு பணம் கொடுத்தது கான்தான்னு பேசிக்கிறாங்கோ.
ஆமாயா, எத்தனையோ தமிழ்காரங்க இருந்தோம், யாருமே உதவி செய்யல. காபூல்ல இருந்து வந்து நீ தானே கடன் கொடுத்த.
ஏன் சரசு, நீ நிக்கா பண்ணிக்கலாமே? எவ்வளவு நாளைக்கு நீ தண்ணியா நிப்பே? ஊர்லே பல்பேரு பல்விதமா பல் விளக்காம பேசிக்கிறாங்க.
ஆமாயா, ஒவ்வொருத்தனும் சைக்கிள் கேட்கும் போது டபுள் மீனிங்ல பேசுறாங்க. ம்,
சரசு, ஒரு மணிக்கு எவ்வளவு? ஒரு ஃபுல் நைட்டு நானே வச்சுக்கிட்டா எவ்வளவு?
பாத்தியா, சொன்னல டபுள் டபுள்.
அரே, இப்ப நீ என்ன கேட்டே?
சைக்கிளை தான் கேட்டேன்.
சைத்தான் கி பச்சா, வாடகைக்கு சைக்கிளை இப்படி கேக்குறே? உன்னை நடத்தியே துபாய்க்கு அனுப்பணும்.
எதுக்குயா துபாய்க்கு அனுப்பணும்?
துபாயிலே பொம்பளைங்களே சைத்தடிச்சா கல்லாலே அடிச்சு கபர்ஸ்தான் அனுப்பிச்சிடுவாங்க. இவன் அங்கே போனா திரும்பி வரவே மாட்டான். ஏன் சரசு இப்படி பசங்க தொந்தரவு பண்றாங்களே? நான் உன் கூட இருக்கட்டுமா? இதே கடையிலே.
யோ, அவனோட சேர்த்து உன்னையும் துபாய்க்கு அனுப்பிடுவேன். சைத்தான் கி பச்சா.
அரே, அன்னைக்கு அவசரத்துக்கு பணம் கேட்டே, கானுக்கு வட்டியும் இல்லை அசலும் இல்லை, உனக்கு வெக்கம் இல்லை?
ஆ பைரவா பைரவா, அரே சைத்தான் கி பச்சா நில்லு, கான் அங்கே வரான் நில்லு, கான் கம்பு அங்கே வருது நில்லு, வட்டி கொடுக்க வக்கில்லாம வண்டியிலே போறே நில்லு. அரே கான் காட்டானா கத்துறான், காதுக்குள்ள விழலே.
கண்ணாடி போட்டுதானே அதான் காது கேட்கல.
வட்டி கொடுக்க வக்கில்லே புது வண்டியிலே போறே.
யோ, இது பஞ்சாயத்து போர்டு வாங்கி கொடுத்ததையா?
ஆறு காதிலே பூ சுத்துறே.
ரெண்டு காலம் தான் பூ சுத்த முடியும்.
எந்த பஞ்சாயத்திலே நாயி பிடிக்கிற ஆளுக்கு வண்டி வாங்கி கொடுக்குது?
அட என்ன இது, காலையில எந்திரிச்சா நாய் மூத்திரம் முழிக்க வேண்டியதா இருக்கு, இல்லாட்ட ஓ மூத்திரம் முழிக்க வேண்டியதா இருக்கு.
அரே பட்டாணி கிட்டே கடன் கேட்கும் போது பல்லே காட்டுறே, வட்டி கேட்டா நாய் மாதிரி குலைக்கிறே.
இந்த குலைக்கிறேன் கடிக்கிறோம்னு சொன்ன நாய் பிடிக்கிற மாதிரி ஒன்னையும் வேலை ஏத்திருவேன்.
இந்த பட்டாணி பார்த்து நாய் வேன்ல ஏத்துறேங்கிறே.
ஏய், யாரா பட்டாணி யாரா பட்டாணி பட்டாணி மாதிரி தாட்டி ஓட்டிட்டு ஜனங்களை ஏமாத்துறது தெரியாதா?
நீ எப்பயா பார்த்த?
நீ குளிக்கும் போது பார்த்துட்டேன்.
ஆ, இதுக்காகவே மாசத்துக்கு ஒரு தடவை தான் நான் குளிக்கிறேன்.
நீ வருஷத்துல ஒரு தடவை குளிச்சாலும் சரி, இனிமே வட்டி கேப்பியா? நான் போட்டுமா? ஆமா, உன் திருட்டு பேர் என்ன?
காபூல் உத்பால் டெட் உட் காஃபர் பச்சுகோ கான். போயிட்டியா? அரே
நான் கண்டது கனவுனாலும் ஒரு ஆம்பளை கூட அலையிற மாதிரி கனவு கண்டது இதுதாங்க முதல் தடவை.
முதல் கனவு பழிக்கும்னு சொல்லுவாங்க.
என் சைடுல நான் ஒருத்தி தான், யாரையும் கேட்க வேண்டியதில்ல. உங்க சைடு?
எனக்கு சைடே கிடையாது, நான் எடுக்கிறதா முடிவு. சும்மா லைசன்ஸ் கட்டின நாய் மாதிரி யாருக்கும் பயப்பட மாட்டேன். நாய்கள்ல எத்தனையோ வகை உண்டு, அதுல ராஜபாளைய நாய் இருக்கே.
ஏங்க எதுக்கு எடுத்தாலும் உதாரணத்துக்கு நாயே ஏக்குறீங்க?
ஏன் பிடிக்காதா?
இல்லைங்க, உங்களை மாதிரி ஒரு நாய்க்காரர் இருக்கானே, அவன் ஞாபகம் அடிக்கடி வருது.
நன்றின்னா நாயை வச்சுதான் சொல்ல முடியும், அதுக்காக தான் சொன்னேன்.
நம்ம முகூர்த்தத்தை எங்கெங்க வச்சுக்கலாம்?
பப்ளிக்கா வேணாம், ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வச்சுக்குவோம்.
அரே நிம்மல் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அதை பத்தி கானுக்கு கவலை இல்லை. நிம்மல் நம்மளுக்கு அசலும் வட்டியும் கொடுக்கிறான், பின்னாடி தாலி கட்டுறான்.
பின்னாடி தாலி கட்டணும், முன்னாடி தாலி கட்டணும். ஒரு பொண்ணு ஒருத்தன் நினைச்சு கனவு கண்டா அடுத்த ஒதுக்கிறோம். அதான் நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு.
அது எங்க காபூலே இல்லை. நிம்மல் காத்தடிக்க வந்தான், நம்மள் கடியே வச்சு கொடுத்திருக்கான். முதல்ல எனக்கு அசலும் வட்டியும் கொடுக்கிறான், அப்பாலே ஒதுங்கிக்கிறான்.
ம், கொஞ்சம் இப்படி வர்றான்.
சரி போறான்.
என்னடா மிரட்டுற? நீ என்ன வேஷம் போட்டுக்கிட்டு ஜனங்களுக்கு வட்டி குடுக்கிறன்னு வெளியே தெரிஞ்சா என்ன ஆகும்?
இங்க மட்டும் என்ன வாழுது? இந்த வேஷத்தை நான் வெளியே சொன்னா கடைசி வரைக்கும் கல்யாணமே ஆகாம பிள்ளையார் மாதிரி நீ உட்கார வேண்டியிருக்கும்.
அட போடா, இந்த பொண்ணு இல்லாட்டா வேற பொண்ணு. ஆனா உன்னை பத்தி ஊருக்குள்ள சொன்னா கொடுத்த பணத்துல ஒரு பைசா கூட வராது. அப்புறம் சோத்துக்கு சிங்கி அடிக்கணும். பணம் என்ன போறியா, சிங்கி அடிக்க போறியா?
சரி சரி, உன்னை பத்தி நான் வெளியே சொல்லல,
உன்னை பத்தி நான் வெளியே சொல்லல, அப்படியே கலண்டுக்க.
இதுலயாவது ஒத்துமையா இருப்போம்.
அத்தா, உங்க கை ரெண்டையும் தடவி பார்க்கும்போது ஹீரோ சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கு. உங்க முதுக தடவி பார்த்தா ரேலி சைக்கிள் குஷன் சீட் மாதிரி இருக்கு. உங்க மூக்கு மில்லர் டைனமோ, உங்க கண்ணு அதுல எரியற பல்பு, உங்க உதட ரெண்டு பிரேக்.
மொத்தத்துல என்ன ஹீரோ சைக்கிள்னு சொல்ற.
நீங்களே ஹீரோ தானே?
நீ மட்டும் என்ன கண்ணு, எச்சில் நக்கிற பிச்சைக்கார நாய் இல்ல, பண்ணும் பாலும் சாப்பிடுற பங்களா நாய், வேன்ல ஏத்துற வெறி நாய் இல்ல, கார்ல போற பாமரின் நாய்.
ஐயோ கர்மம் கர்மம். ஃபர்ஸ்ட் நைட் அதுமா ஏங்க நாயை சொல்லி வர்ணிக்கிறீங்க? எனக்கு அந்த நாய் பிடிக்கிற ஞாபகமாவே வருது.
என்னமோ திடீர்னு வந்துருச்சு. இனிமே வர்ணிக்கவே மாட்டேன் கண்ணே. ஆமா, என்கிட்ட நீ எதை பார்த்து மயங்குன?
அதுவா அதுவா அது ரஜினிகாந்த் மாதிரி இருக்கிற உங்க அழகான தலைமுடிய பார்த்து.
என்ன பார்த்தா ரஜினிகாந்த் மாதிரி அவன் இருக்கு.
ஐயோ ஐயோ, நாய் பிடிக்கிறேன் நாய் பிடிக்கிறேன் நாய் பிடிக்கிறேன்.
ஏன் குலைக்கிற?
என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டே நீ நல்லா இருப்பியா? என்ன பார்த்து ஆசை பார்த்து பேசினியே, உன் நாக்கு அழிஞ்சு போக. என்ன பார்த்து கண்ணடிச்சு உன் கண்ணு அவிஞ்சு போக. கட்டையில போக.
கட்டையில போக மட்டும் திட்டாத.
ஆயிரம் முறை சொல்றேன், கட்டையில போக கட்டையில போக கட்டையில போக கட்டையில போக. உன் ஃபர்ஸ்ட் நைட் அது மண்ணா கிடையாது, போயா வெளியே, கட்டையில போக.
ஏ சின்ன, நைட் வாடகை சைக்கிள் வேணும், பேர் எழுதிக்க.
ஏப்பா மணி, போன வாரம் இப்படித்தான் உன் தம்பி ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போனான்.
ஆ ஆ
கடைசியில நாங்க போய் மார்வாடி இடம் மீட்டிட்டு வந்தோம். நீ எப்படி?
யோ, என்னையா பெருசா சைக்கிள் கடை வச்சு நடத்துற மாதிரி பேசுற? உன் பொண்டாட்டி கடை வச்சு நடத்துறா, நீ உட்கார்ந்து திங்கிற. இதுல வாய் கொழுப்பு வேறயா? உன் பொண்டாட்டிக்கு என்ன பத்தி தெரியும், பேர் எழுதிக்க.
பாத்தியா பாத்தியா அவன் என்ன சொல்லிட்டு போறான்னு? ஒரு பொம்பளை சம்பாரிச்சு ஆம்பளை சாப்பிட்டா ஊரு என்ன சொல்லும்? இப்படிதான் சொல்லும்.
ஊர் எப்பவுமே அப்படிதான் சொல்லும். ஏன் பொம்பளைங்க சம்பாதிச்சு ஆம்பளைங்க சாப்பிட குடும்பம் உலகத்துல இல்லையா?
அவங்க இடக்கைங்க மானம் கட்டவங்க ரோசம் கட்டவங்க. அதுக்கு ஒரு முளை கயத்துல சுருக்கு வச்சு தொங்கலாம்.
உங்களுக்கு இந்த சுருக்கு போடுறது தூக்கு மாட்டுறது இதெல்லாம் மறக்கவே மறக்காதா? என்னைக்கு அந்த நாய் பிடிக்கிறத விட்டீங்களோ அன்னைக்கே இதெல்லாம் மறந்துட வேண்டியதுதானே.
நான் மறந்துட்டேன், இவங்க ஞாபகப்படுத்துறாங்களே. இங்க பாரு, என் கையால சம்பாரிச்சு உனக்கு ஒருவேளை புறையாவது போடல, ஒருவேளை சோறாவது போடல, என் பேரு சின்ன இல்ல.
பாப்போம்.
ஐய, முத முத வேலைக்கு போகும்போது செருப்பு பிஞ்சு போச்சே. ம், இப்ப என்ன பண்றது? ஏங்க இதை தைக்கிறதுக்கு என்ன கேக்குறீங்க?
பணம் தான்
பின்ன என்ன அரிசி பருப்பு உப்பா கொடுக்க முடியும்? பணம் எவ்வளவு?
நாலு ரூபா ஆகும்.
எங்க சித்தப்பாட்ட செருப்பே மூணு ரூபாய்க்கு தான் வாங்கினேன். நீ தைக்கிறதுக்கு நாலு ரூபாய் கேக்குறியா? இது நியாயமா குடியா?
நாலு ரூபாய்க்கு குறையாதியா?
அடப்பாயா,
கஞ்சப்பைய.
கையில செருப்பு வச்சுட்டா வேலை கேக்குறது. ம், ஆ, அருமையான ஐடியா. இதுக்குள்ள வச்சிட வேண்டியதான்.
ஃபு, ஃபு, ஃபு. ஆ, இப்ப வேலை கொடுப்பாங்க.
வணக்கம்ங்க.
வாங்க வாங்க. என் மாதவா, இந்த மாதிரி வெறுங்கையோட வர்றவங்க உள்ள விடாத, சோத்துக்கு நஷ்டம். எவனாவது பெரிய அன்பளிப்போட வரானான்னு பார்த்து அவனை மட்டும் உள்ள விடு. என்ன?
சரிங்க அண்ணே. வணக்கம் அண்ணே.
வாங்க வாங்க. பாத்தியா வெறுங்கை.
பெரிய அன்பளிப்போட வராரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரரா இருப்பாரோ?
மாப்பிள்ளை வீட்டுக்காரரே தான்.
அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம்.
வாங்க வாங்க.
அது இல்லைங்க, இல்ல நான் சொல்றேன் கேளுங்க.
அட வாங்க அண்ணே. பெரிய அன்பளிப்பை வச்சுட்டு வாசல்ல நிக்கிறீங்களே.
ஐயோ
அப்புறம் சுடுகாடு தான். உள்ள வாங்க
ஐயோ
வாங்க
வாங்க
நான் நான் சொல்றேன் கேளுங்க.
வாங்க
வாங்க.
இல்ல ஐயோ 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 சொன்னா கேளுங்க.
ரொம்ப தான் பண்றீங்களா? வாங்க
அட வாங்க உள்ள வாங்கண்ணே.
ஐயோ என்ன என்னங்க
ஏந்திரியா ஏந்திரியா.
வாங்க வாங்க வாங்க. கல்யாணத்துக்கு வர்றவரு இவ்வளவு லேட்டாவா வர்றது? உட்காருங்க. ஏந்திரிங்க, வெறுங்கை உட்காருங்க.
ஐயா
வாங்க உட்காருங்க. பெரிய அன்பளிப்போட வந்திருக்கீங்க, கலர் சாப்பிடுங்க.
ஐயோ
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் ஒரே இடத்துல மொய் எழுதுறோம். பிரியப்பட்டவங்க வந்து மொய் எழுதலாம்.
ரவிவர்மா அந்தியூர் ஒரு அலாரம் டைம் பீஸ் மாப்பிள்ளை வீட்டுக்கு.
ரவிவர்மா அந்தியூர் ஒரு அலாரம் டைம் பீஸ் மாப்பிள்ளை வீட்டுக்கு.
பொன்ராம் பாரியூர் சில்வர் குடம் பொண்ணு வீட்டுக்கு.
பொன்ராம் பாரியூர் சில்வர் குடம் பொண்ணு வீட்டுக்கு அன்பளிப்பு.
அன்பளிப்பு எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் கொடுத்துருங்க.
அது வந்துங்க
சீக்கிரம் கொடுத்துருங்க.
மணி பொள்ளாச்சி டபரா செட்டு பொண்ணு வீட்டுக்கு.
மணி பொள்ளாச்சி டபரா செட்டு பொண்ணு வீட்டுக்கு.
நல்லா மாட்டிக்கிட்டேன்.
மத்தியானத்துக்கு மேல கல்யாண மண்டபம் வேற ஒருத்தருக்கு. பரிசை இப்போ கொடுத்துருங்க.
அது வந்து வந்து
அட என்னையா புரியாத ஆளா இருக்க.
ராமு விரியம்பாக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்கு.
ராமு விரியம்பாக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்கு அன்பளிப்பு.
என் பொண்டாட்டி வேற தேடுவா.
பந்திக்கு நேரமாவது, சீக்கிரம் கொடுத்துட்டீங்கன்னா சட்டுப்புட்டு சாப்பிட போலாம்ல.
இல்லங்க.
அட குடியா. பேரு
செருப்பு சின்ன
சின்ன. ஆ சின்ன சின்ன பேரு சின்ன. என் பொண்ணு பேரு கேளுங்க.
எந்த ஊரு?
ஊரு பேரு தெரியாதியா.
விஷயம் தெரிஞ்சா செருப்பு பிஞ்சதை விட நம்மள அதிகமா பிச்சிருவாங்க. அதுக்குள்ள இங்கிருந்து பிச்சுக்கணும். ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு அக்கா கும்பிடுங்க கும்பிடுங்க. வணக்கம்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் பந்தி ஆரம்பிக்கல.
பிடிங்களா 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 அந்த ஆளை விடாத, பிடிங்களா.
ஏங்க உங்களுக்கே இது நல்லா இருக்கா?
நான் வேணும்னு செய்யலங்க,
ஒரு மங்கள காரியம் நடக்கிற வீட்டுல இப்படி எல்லாம் நடக்கலாமா?
நடக்க கூடாதுங்க, சத்தியமா செய்ய மாட்டேங்க.
இனிமே இப்படிப்பட்ட தப்பு செய்வீங்களா? இவ்வளவு பெரிய பரிசை கொடுத்துட்டு சாப்பிடாத போறீங்களா? அது நல்லா இருக்கா?
கைய விடுங்க. என்ன சொன்னீங்க?
உட்கார்ந்து சாப்பிடுங்கன்னு.
நான் தான் மாப்பிள்ளையோட அப்பா.
வணக்கம். ஏங்க இந்த பார்சல் எப்ப பிரிப்பீங்க?
இப்ப பிரிச்சாலும் பிரிப்போம், எல்லாரும் போவிட்டு சாயந்தரம் பிரிச்சாலும் பிரிப்போம். அதை பத்தி உங்களுக்கு என்ன கவலை? நீங்க தான் பரிசு கொடுத்துட்டீங்க, சாப்பிடுங்க.
ம், லட்டு அழகாத்தான் இருக்கு, ஆனா சின்னதா இல்ல?
ஆமா,
சம்மந்தி சின்னதா இருந்தா என்ன, உங்களுக்கு வேணும்னா பத்து லட்டு சேர்த்து சாப்பிடுங்க.
என்னது பத்து லட்டு சாப்பிடுறதா? நான் இதுக்கு முன்ன லட்டே சாப்பிட்டது இல்லையா? உங்க வீட்டுக்கு தான் சாப்பிட வந்திருக்கனா?
அதுக்கு இல்லைங்க, நீங்க ஆசைப்பட்டீங்களேன்னு சொன்னேன்.
ஆசைப்படுறேனா? இது வரைக்கும் நான் லட்டே பார்த்தது இல்லையா? எங்க வீட்டுல லட்டே செஞ்சது இல்லையா?
என்னங்க ஒரு சின்ன லட்டுக்கு?
சின்ன லட்டுனா பத்து திங்க சொல்லி அவமானப்படுத்துறிய. ஏயா, நான் என்ன லட்டு கலையறேனா? நான் என்ன பக்கியா? இனி ஒரு பருக்க தொட மாட்டேன். டேய், நம்ம ஆளுங்கெல்லாம் எந்திரிங்களா?
பந்தி அவன் சும்மா விட மாட்டேன். நடக்கிறத விட பொண்ணோட அப்பன்னு சொல்றேன்,
மாப்பிள்ளையோட அப்ப சொல்றேன், என்னையா நடக்கும்? செருப்பு பிஞ்சிரும்.
எங்க செருப்பு இருக்கு, அதுவும் பிஞ்சிரும்.
நிறுத்துங்கய்யா. ஏற்கனவே பிஞ்ச செருப்புக்கு முடிவு தெரியல, நீங்க ஏன் பிச்சுக்கிறீங்க? ஐயோ ஐயோ,
போக வேண்டாம் போக வேண்டாம்னு சொன்னேன், கேட்டியா? சம்பாரிச்சிட்டு வரேன்னு இப்படி நொண்டியா வந்து நிக்கிறியே, ஏயா அங்கெல்லாம் போன?
நான் எங்கடி போனேன்? சும்மா போனவனே கைதட்டி கூப்பிட்டு விருந்து வச்சு விட்டு விட்டாங்க.
உக்காரியா சம்பாரிச்சு போறேன்னு சொன்னேன், கேட்கல. பொம்பளை பேச்சு கேட்காத ஆம்பளைங்களுக்கெல்லாம் இதுதான் கதி.
செருப்பு அந்து போச்சு. நாலு ரூபாய்க்கு கஞ்சத்தனப்பட்டேன். இப்ப வாழ்க்கை பூரா செருப்பே போட முடியாம போச்சு.
அந்த ஆளுங்க மேல கேஸ் போட்டு நான் என்ன செய்ய போறேன் பாரு.
வேணா விட்டுரு, அப்புறம் கோர்ட்டுக்கு நடந்து நடந்து இன்னொரு காலம் போயிரும். சொன்னியடி கட்டையில போக கட்டையில போகணும். இப்ப கட்டையில தான் வந்திருக்கேன். உனக்கு திருப்தியா?
ஐயோ, நான் இப்படி ஆகும் நினைச்சு சொல்லலைங்க.
நீ நினைச்சியோ நினைக்கலையோ இப்ப சொல்றேன் கேட்டுக்கங்க. புருஷமார்களை பொண்டாட்டிங்க கட்டையில போகணும்னு சொல்லாதீங்க. ஏன்னா சிலவர் வாக்கு பழிச்சிருது.